ஆமாம், இவர் பெரிய கவரிமான் பரம்பரைன்னு நிறையா பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன கவரிமான், எதுக்காக இந்த கவரிமான் பரம்பரைன்னு சொல்கிறாங்கன்னு நம்மள பல பேருக்கு தெரியாமல் இருக்கும். நாம் இந்த பதிவில் கவரிமான் விலங்குனா என்னன்னையும் அதற்கான பழமொழியை எதுக்கு சொன்னாங்கன்னு இந்த பதிவில் பார்க்கலாம்.
மானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தானே. ஞாபகம் வச்சுக்க, மானத்துக்கு ஒரு பங்கு ஏற்படும் போது ஒண்ணு உயிரை எடுக்கணும், இல்ல உயிரை விடணும்.
சில பழமொழிகள் எதுக்காக சொன்னாங்கன்னு தெரியாமல் அதை தவறாக நினச்சிக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பழமொழிகளையும் தத்துவங்களையும் மாறி மாறி சொல்லிட்டு வரோம். அந்த வகையில் நம்ம வீட்டு பெரியவங்க ஆமாம் இவர் பெரிய கவரிமான் பரம்பரைன்னு காமெடியாக சொல்லுவாங்க. முதல்ல நம்ம கவரிமான்னு சொல்கிறதே தப்புங்க. கவரிமா அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. கவரிமா அப்படிங்கிறது ஒரு மாடு வகையை சார்ந்த ஒரு விலங்குன்னு சொல்கிறாங்க. மயிர் நீப்பின் வாளா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின். இந்த திருக்குறளில் கவரிமாவை பற்றி திருவள்ளுவர் குறிப்பிட்டிருக்காரு. இதோட பொருள் என்னன்னா, தன்னோட உடம்புல இருந்து முடி உதிர்ந்துச்சுன்னா உயிர் வாழாத இந்த கவரிமாவை போன்றவர்கள் மானம் அழிஞ்சிருச்சுன்னா உயிர் விட துணிவார்கள் அப்படிங்கிறதான் இதோட பொருள். இதை இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, கவரிமாங்கிறது ஒரு குளிர் பிரதேசத்தில் வாழ்கிற ஒரு மாடுங்க. அதன் உடம்பில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரோமங்கள் இருக்கும், அதாவது முடி இருக்கும். எனவே அதன் உடம்பில் உள்ள ரோமங்கள் அனைத்தும் உதிர்ந்துச்சுன்னா அந்த குளிரை தாங்கிக்க அந்த மாட்டால் முடியாது. எனவே தான் இந்த கவரிமாவின் உடம்பில் உள்ள முடிகள் உதிர்ந்தா அதனால் உயிர் வாழ முடியாதுன்னு இவ்வாறு சொன்னாங்க.